மனிதர் உழைக்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு சனி பகவானுடைய துணை வேணும். ஒரு நல்ல ஆயுள் வேணும்னா சனி பகவானுடைய துணை வேணும். இதுபோல் செவ்வாயை எடுத்தத எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதன் ஒரு செயலை கண்டினியூவா செய்யறான் அல்லது வேகமாக செய்து முடிக்கிறாருன்னா அங்க வந்து செவ்வாயினுடைய துணை வேணும். ராகு பிரம்மாண்ட என்ன பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கக்கூடியவர், பெரும் வியூகங்களை மிக எளிதில் வகுக்கக்கூடியவர். அதாவது எப்படி சொல்லலாம்னா கையில பத்து ரூபா கூட இல்லைன்னா கூட கோடிக்கணக்கில் ஒரு மனிதனுக்கு விஷனை ஏற்படுத்துறது இந்த ராகு தான். அது தேவை மனிதனுக்கு, அந்த ஒரு தேவை, அந்த விஷன் தேவை. ஆனா அந்த விஷன் நேர்மையா இருக்கணும், அவயோகமா இருக்கக்கூடாதுன்னு தான் ஒரு அமைவு. அதுபோல் கேதுவை எடுத்துக்கிட்டா அப்பழுக்கற்ற ஞானத்தை கொடுப்பது கேது தான். என்னதான் நம்ம குருவை வந்து ஆன்மீக கிரகமாக வரையறுத்தாலும் பிரபஞ்ச அறிவையும் முழு ஞானத்தையும் கேதுவால் தான் கொடுக்க முடியும். குருவை விட கேதுவிற்கே ஆன்மீக அறிவு அதிகம்ன்றதை உறுதிப்படுத்தணும். அப்ப அவயோகர்னாலும் இந்த கிரகங்களுக்குள்ளேயும் நல்ல குணாதிசயம் இருக்கிறது, அது மக்களுக்கு பயன்படும். ஆனா மெஜாரிட்டியா அந்த கிரகங்களினுடைய கெடுபலன்களும் நிறைய இருக்கு. கேதுன்னா அந்த ஜாதகருக்கு நிறைய டாமினேஷனை கொடுத்துருவார், பற்றற்ற நிலையை வாழ்க்கையிலிருந்து ஜாதகரை விலகி வச்சிருவார் அப்படின்ற ஒரு செயலும் உண்டு. ராகுனா மாய உலகுக்குள்ளே தன்னை சிக்க வைத்து விடுவார் என்ற ஒரு நிலையும் உண்டு. செவ்வான்னா கோபகாரம், எதை எடுத்தாலும் சண்டை, வம்பு, சச்சரவுகள், வீண் வழக்கு, பிரச்சனைகளை கொடுக்கிறது செவ்வாய் தான். அதுபோல சுயநலம், பிறரை வஞ்சித்து தான் நல்ல முறையில வாழணுன்ற எண்ணத்தையும் சனி பகவான் தான் கொடுக்குது. அப்ப அவயோகமும் இருக்கிறது. ஒரு ஜாதகத்துல அவயோகங்கள் முற்றிலும் நீங்கி, உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து பாக்குறீங்க, உங்களுடைய ஜாதக அமைவுல முற்றிலும் அவயோகம் நீங்கி.